இன்னைக்கு மாணவர்களினுடைய சீரழிவிற்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதாவது மொபைல், டெக்னாலஜி இப்படின்னு சொல்லி நம்ம நிறைய காரணங்களை சொன்னாலும் இதையெல்லாமும் தாண்டி ஒரு முக்கியமான காரணம் மாணவர்களின் சீரழிவிற்கு காரணமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இதோ அது என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு பையன் 8ஆம் வகுப்பு படிக்கும்போது சிகரெட் பிடிக்க பழகினான். 11ஆம் வகுப்பிலேயே தண்ணி அடிக்க பழகிட்டான். தட்டு தடுமாறி காலேஜுக்கும் வந்துட்டான். அங்க சீட்டாடவும் பெண்கள் தொடர்பையும் கத்துக்கிட்டான். அத்தனைக்கும் பணம் நிறைய தேவைப்பட்டதால பொய் சொல்லவும் திருடவும் கூட ஆரம்பிச்சிட்டான். கடைசியில கொலகாரனாவும் மாறிட்டான். அவன் கொலகாரனா மாறினதும் கைது செய்யப்பட்டு 3 ஆண்டுகள் கீழ்கோர்ட் மேல்கோர்ட் அப்படின்னு வழக்கு தொடர்ந்து நடந்துச்சு. ஆனா எதிலையுமே ஜெயிக்க முடியாம இறுதியா தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அனைத்து விதமான அப்பீல்களும் நிராகரிக்கப்பட்டு தூக்கிற்கான நாளும் குறிக்கப்பட்டுச்சுங்க. தூக்கிற்கு முன்தினம் கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவன் தன்னுடைய பெற்றோர்களை சந்திக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னான். அவனுடைய பெற்றோர்களும் வந்து கதறி அழுதாங்க. போலீஸ், வக்கீல், நீதிபதி, சாட்சிகள் இப்படி எல்லாருமே சதி செஞ்சு அவனை தூக்குக்கு அனுப்பிட்டதா அழுது புலம்பினாங்க. அப்போ அந்த மகன் ரொம்ப அமைதியா ஒரு விஷயம் சொன்னான். என்னுடைய இந்த தூக்கு தண்டனைக்கு காரணம் அவங்க இல்ல, நீங்க தான் அப்படின்னு சொன்னான். ஆமாங்க, அவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் 5வது படிக்கும்போது தவறு செஞ்சுட்டேன். அப்போ ஆசிரியர் என்னை கண்டிச்சு அடிச்சாரு. அதை நான் வீட்டில் வந்து சொன்னதும் நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுடைய ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்து என்னை அடித்த அந்த டீச்சரையும் தடுக்க வந்த மற்ற டீச்சர்ஸையும் அடித்து மிரட்டி போலீஸ்லையும் புகார் கொடுத்தீங்க. அன்னையிலிருந்து ஆரம்பித்தது தான் என்னுடைய இந்த வீழ்ச்சி தூக்கு மேடை வரைக்கும் இப்போ வந்திருக்கு. என்னோட தூக்குக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு அழுதபடியே சொன்னான். ஆசிரியர் கண்டிக்காத மாணவனை நாளை காவல்துறையும் நீதிமன்றமும் நிச்சயமாக தண்டிக்கும். இதை பெற்றோர்கள் கண்டிப்பா உணரணுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. பரிவும் பாசமும் பிள்ளைங்களோட பண்பையையும் வாழ்க்கையையும் சீரழிக்கிற விதமா மாறக்கூடாது. இதை பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிட்டாவே இளைய சமுதாயம் சீராகும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம்.